திருவோணம், திருவோண நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் சன்னதிக்கு போங்க. துளசி சிவபெருமான் சன்னதிக்கு போங்க. வில்வ அர்ச்சனை பண்ணுங்க. சிவபெருமான் சன்னதியை பதினோரு முறை சுற்றி வாங்க. சன்னதிக்கு முன்னாடி வந்து மனமுருக வழிபாடு பண்ணிக்கோங்க. வெளிநாடு போகலான்ட்டு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு வேலைக்கு போகணும், வெளிநாட்டு வேலைகளுக்காக போகணும், அதற்கான முடிவு அதற்கான முயற்சிகள் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கேன். சரியான முடிவுகள் வந்து எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த சொல்கிறேன் அந்த சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. பணம்லாம் எல் எவ்வளோ எவ்வளவு அமௌண்ட்டு கட்டணுமோ அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக எல்லாமே கட்டியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இல்லைங்க நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான சேலரி அங்கே கிடைக்காது. இப்படி பலவிதமான குழப்பங்கள் நீங்கள் இருக்கீங்களா? சிவபெருமான் வழிபாட்டின் மூலமாக அனைத்து குழப்பங்களுமே தீரும். வெளிநாட்டு பயணம் ரொம்ப அழகாக உங்களுக்கு அமையும். இந்த வாரத்தில் மூன்று, நான்கு, ஆறு, எட்டு இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாளில் செய்கிற முக்கியமான எந்த காரியம் இருந்தாலும் சரிதாங்க, எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி வாய்ப்புகளுமே வந்து உங்களை தேடி வரும். டபுள் ஒன் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும். அவிட்டம், அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து அம்மன் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் திருமண தடைகள் அனைத்துமே விலகுங்க. மேரேஜுக்காக வந்து பார்க்குறாங்க, வந்து பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு போய் நல்ல தகவல் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான தகவலும் வரவே இல்லை. இப்படி ஒரு மனக்குறைகளை சில பேர் இருப்பாங்க. வீட்டில் வந்து தந்தையோட வந்து சரியான சுமூகமான ஒரு சூழல் இல்லாமல் போயிட்டே இருக்குது. நம்ம ஒன்று சொன்னோம்னா அப்பா வந்து நமக்கான ஒரு ஆதரவாக பேச மாட்டேங்கிறாரு, நம்மளை எது தான் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா அம்மன் வழிபாடு பண்ணுங்க. அம்மன் கோவிலுக்கு போங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. அந்த குங்குமத்தை வாங்கிட்டு வந்து தினசரி நெத்தியில் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய மனக்குறைகள் அனைத்துமே தீரும். திருமணம் விரைவில் கைகூடும். தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் வந்து உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். இந்த வாரத்தில் இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாட்களில் செய்யக்கூடிய முக்கியமான அனைத்து காரியங்களும் வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். டபுள் டூ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். சதயம், சதயம் நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு வந்து முல்லை சரம் வாங்கி கொடுங்க. இல்லை வந்து மல்லிகை சரம் வந்து வாங்கி கொடுக்கலாம். இல்லை அரளிப்பூ சரம் வந்து வாங்கி கொடுக்கலாங்க. இரண்டு நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. முருகப்பெருமான் சன்னதியை வந்து ஒன்பது முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு சன்னதிக்கு முன்னாடி வந்து மனமுருக வழிபாடு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாட்டு யோகம் வந்து உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஓகேங்களா? தந்தையினுடைய சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பங்கு தொகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் வந்து நல்லபடியாக வந்து நிறைவேறும். தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து உங்களுடன் ஏற்பட்ட பிணக்குகள் அனைத்துமே தீரும். எதிர்பாராத நேரத்தில் தொழிலுக்கு மிகப்பெரிய லாபங்கள் வந்து உங்களை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வாரத்தில் மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமையுதுங்க.